தவெக பற்றி டெல்லிக்கு போன ரிப்போர்ட், குஷியான பாஜக ஏன் தெரியுமா? தமிழக அரசியல் களத்தில் புதிதாக கால் பதித்துள்ள நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் வரும் சட்டமன்ற தேர்தலில் தொடக்க நிலையில் பத்து சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் வரை வாக்குகளை பெறக்கூடும் என்று டெல்லி பாஜக தலைமைக்கு அனுப்பியுள்ள ரகசிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயம் அந்த வாக்கு வங்கி வரும் நாட்களில் குறையும் என்றும் அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது. இந்த வாக்கு வங்கி தேர்தல் காலம் வரை நீடிக்குமா என்பது சந்தேகமே என்று அந்த அறிக்கை எச்சரித்துள்ளது. திமுக கூட்டணி மற்றும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஆகியவை களத்தில் தீவிரமாக செயல்பட தொடங்கும் போது விஜயின் வாக்கு சதவீதம் குறைய வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. விஜயின் பலமும் தற்போதைய நிலையும். பாஜகவின் இந்த உள்கட்சி அறிக்கையின்படி விஜயின் அரசியல் வருகை குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் முதல் முறை வாக்காளர்களிடையே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாரம்பரிய திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக ஒரு சக்தியை தேடும் மக்களின் கவனத்தை விஜய் ஈர்த்துள்ளதே இந்த பத்து முதல் பதினைந்து சதவீதம் வாக்கு கணிப்புக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக நகர்ப்புற இளைஞர்கள் மத்தியில் விஜய்க்கு நல்ல வரவேற்பு இருப்பதை பாஜக ஒப்புக்கொண்டுள்ளது. வாக்கு வங்கி குறைய வாய்ப்புள்ள காரணங்கள். இந்த ஆரம்பகட்ட எழுச்சி தேர்தல் நெருங்கும் போது சரிவை சந்திக்கலாம் என்று பாஜக கருதுவதற்கு பின்வரும் காரணங்களை அந்த அறிக்கை முன்வைக்கிறது. களப்பணியும் பிரச்சாரமும். திமுக கூட்டணி மற்றும் அதிமுக பாஜக கூட்டணி போன்ற பலமான கட்டமைப்புகளை கொண்ட கட்சிகள் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பே மிக தீவிரமான களப்பணிகளையும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டங்களையும் நடத்தும். இத்தகைய ஆக்ரோஷமான பிரச்சாரங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் தவெகவின் வாக்குகள் சிதற வாய்ப்புள்ளது. சரியும் விஜயின் வாக்கு கட்டமைப்பு வசதி. நடிகர் விஜய்க்கு தனிப்பட்ட செல்வாக்கு அதிகமாக இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் ஒவ்வொரு வாக்குச்சாவடி நிலையில் கட்சியை வழிநடத்த தேவையான வலுவான அமைப்பு ரீதியான கட்டமைப்பு தவெகவிற்கு கிடையாது. தேர்தல் நெருங்கும் போது யாருக்கு வாக்களித்தால் ஆட்சி அமையும் என்ற மனநிலை வாக்காளர்களுக்கு வரும். அப்போது புதிய கட்சிக்கு வாக்களித்தால் அது வீணாகிவிடுமோ என்ற அச்சத்தில் மக்கள் மீண்டும் பெரிய கட்சிகளை நோக்கியே நகர்வார்கள் என்று அந்த அறிக்கை கணிக்கிறது. திமுக கூட்டணி மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆகியவற்றிற்கு இடையே தான் நேரடி போட்டி இருக்கும் என்றும் விஜயின் வாக்குகள் இந்த இரு முனைகளுக்கும் இடையே பிரிந்து செல்லும் என்றும் டெல்லிக்கு அனுப்பப்பட்ட அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. இதனால் விஜய் பற்றி டெல்லி பெரிதாக கவலைப்படவில்லை என்று கூறப்படுகிறது. ANNAMALai டிடிவி விலகல் திமுகவிற்கு சாதகமாகிறதா களம்? என்டிஏ கூட்டணியில் நடப்பது என்ன? தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கான களம் சூடுபிடித்துள்ள நிலையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அரங்கேறி வரும் அதிரடி மாற்றங்கள் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை கிளப்பி வருவதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். அடுத்தடுத்து முக்கிய தலைவர்கள் தேர்தலில் போட்டியில்லை என்று விலகி வருகிறார்கள். பாஜக மாநில தலைவர் ANNAMALai தேர்தல் பொறுப்பாளர் பொறுப்பில் இருந்து திடீர் விலகல் மற்றும் TTV DHINAKARAN போட்டியிடப் போவதில்லை என்று அறிவிப்பு என்டிஏ கூட்டணியில் குறித்த கேள்விகளை எழுப்பியுள்ளதாக அரசியல் நிபுணர்கள் விமர்சிக்கின்றனர். திமுகவிற்கு சாதகமாகுமா? பொதுவாக எதிர்க்கட்சிகளின் வாக்குகள் சிதறும் போது வலுவான மாற்றாக ஒரு கூட்டணி உருவாகாத போதும் அது ஆளுங்கட்சிக்கே லாபமாக பார்க்கப்படுகிறது.
அந்த வகையில் அதிமுக பாஜக கூட்டணி தனியாகவும் விஜயின் தவெக தனியாக நிற்பதும் சீமான் தனித்து நிற்பதும் கணிசமான இளம் வாக்காளர்களை திமுக எதிர்ப்பு வாக்குகள் எல்லாம் தனித்தனியாக பிரியும். அப்படி அமைவது என்பது திமுகவிற்கு பெரும் லாபமாக அமையும் என்கிறார்கள் அரசியல் நிபுணர்கள். என்டிஏவில் தடுமாறும் இப்படியான சூழலில் முக்கிய தலைவர்கள் போட்டியிடவில்லை என்றால் என்டிஏ கூட்டணியில் தடுமாற்றம் ஏற்பட்டதாக கருத்துகள் பரவும். அப்படி பரவும் போது அதிருப்தி வாக்குகளை ஒருமுகப்படுத்துதல் சிதறடிக்கும். இது திமுகவிற்கு எளிதான வெற்றியை தேடித்தரக்கூடும் என்கிறார்கள் அரசியல் நிபுணர்கள். முக்கிய தலைவர்கள் களத்தில் இல்லை என்றால் திமுகவிற்கு எதிரான விமர்சனங்களின் வீரியம் குறைய வாய்ப்புள்ளது என்று கூறுகிறார்கள். இதுவும் திமுகவிற்கு சாதகமாக மாறும் என்கிறார்கள்.